வாங்க, ரொம்ப நாளா காத்துக்கிட்டு இருந்தோம், வந்திருக்கிய. பேசிடுமா? யாருன்னு பேசிடலாமா? சரி சரி. இங்க பார், யார் வந்திருக்க? ஆணு பேரு பேர் சொல்லுங்க, தெரிஞ்சுக்கணும் ஆசை.
காத்தமுத்து, காத்தமுத்து.
காத்தமுத்து. காத்தமுத்த பாத்துருமாடா?
பார்த்துருங்க.
காத்தமுத்து, நீ எப்படி செத்த? நீ எப்படி செத்தப்பா?
தூக்கு போட்டுக்கிட்டு.
தூக்கு போட்டு செத்த. உனக்கு ஊர் எதுப்பா? காத்தமுத்து, உனக்கு ஊர் எது? அண்டா குளமா? சரி, நீ சாகும்போது என்ன வயசு இருக்கும் காத்தமுத்து?
சாவையிலையா? நான் சாவையில 40 வயசு இருக்கும்.
40 வயசு. எதுக்காக தூக்கு போட்டு செத்தியா நீங்க? என்ன காரணம்? டேய் காத்தமுத்து அழகா இருக்கான்டா.
அதெல்லாம் அழகாக இருப்பார்.
ஏ சிரிப்பா பாடுறான்.
தெரியுவார்.
என்ன எதுக்காக தூக்கு போட்டு செத்தியா சொல்லுங்க பாப்பா. காத்தமுத்து, எதுக்காக தூக்கு போட்டு செத்திய?
காட்டமுத்து.
இங்க பாரு.
ஒருத்தரை விட்டு ஒருத்தர் பிரிய முடியல,
பிரிய முடியாது. அதுவாம்டா, ஒருத்தரை விட்டு ஒருத்தர் பிரிய முடியலையா அப்படின்னு என்னடா தெரியுமா? அது அவனுக்கு தான் தெரியும். பிரிய முடியாததுனால தற்கொலை பண்ணிக்கிட்டீங்களோ?
தூக்கு போட்டுக்கிட்டேன் ஒரு பொண்ணால.
யாருனால தூக்கு போட்டுக்கிட்டிய? பொண்ணு பேரு சொல்லுங்க, வெக்கப்படாம சொல்லுங்க. பொண்ணு பேரு
இல்லையம்மா,
வெள்ளையம்மா இருக்கா? செத்து போச்சா?
அவளை நான் கூட்டிக்கிட்டேன்.
ஓ, கூட்டிக்கிட்டேன். ஏ கும்பிட்றா வேண்டியதில்ல.
அப்படியாலும் வேண்டியதில்லை.
சரி ரைட்டு, கூட்டிக்கிட்டேன். சரி, இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? ஓ லவர்னால நீ தூக்கு போட்டு செத்து போயிட்ட, வெள்ளையம்மால கூட்டிக்கிட்ட. இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
இந்த புள்ள ஏந்திரிச்சு குளிக்காம வந்துச்சு.
ஆ ஆ ஆ குளிக்காம சுத்தம் பண்ணாம வந்துச்சு. எங்கே வந்துச்சு?
கேணிக்கு
சரி, அதனால
மஞ்சள் கயிறு வாசனம்.
மஞ்ச கயிறு வாசம். கல்யாணம் பண்ண புதுசுலையா? ஓ அப்படி அப்படி. அதுதான் வீட்டை விட்டு மணப்பெண்ணு, அதாவது சுத்த பத்தமா குளிச்சுட்டு வெளியே போனீங்கன்னா காரணம் புரிஞ்சுக்கோங்க எல்லாரும். சரி, குளிக்காம போகும்போது தொட்டுட்டிய. தொட்டி எத்தனை வருஷம் இருக்கும்?
நான் தொட்டு சொல்லட்டுமா?
சொல்லுங்க சொல்லுங்க, தெரிஞ்சுக்குவோம்.
நான் தொட்டு 19 வருஷம் ஆச்சு.
ஏ அப்பாடி, 19 வருஷம் நானே இருப்பேன். சரி, 19 வருஷமா அந்த புள்ள மேல இருந்து என்னென்ன தொந்தரவு பண்ண சொல்லு. நல்ல மெல்ல நீ என்னென்ன பண்ண சொல்லு.
எல்லா தொந்தரவும் பண்ணி
என்ன பண்ணிய சொல்லுங்க, ஒரு அருமை பெருமையா தெரிஞ்சுக்கணும். என்ன பண்ணிய?
கேணிக்கு வந்துச்சு.
கேணிக்கு வந்துச்சு, காலில் வெட்டி.
காலில் வெட்டி ரத்தம் நெட்டுக்கும் வெள்ளார வாங்கினேன்.
யாருப்பா கூட வந்திருக்காவ? எல்லாரும் ரத்தம் வந்து உண்மையா? உனக்கு தெரியுமா? தெரியாமா? சரி ரைட்டு, அடுத்து தெரிஞ்சதை மட்டும் சொல்லுங்க. சரி, அடுத்து என்ன பண்ணிய?
அடுத்து
ரத்தத்தை வெள்ளாரா பண்ணாம்டா. அடுத்து என்ன பண்ணப்ப?
அடுத்து நாயை விட்டு கடிக்க விட்டேன்.
நாயை விட்டு கடிக்க விட்டியா? இது எப்ப நடந்துச்சு?
இந்த குஞ்சுக்கு குழந்த 7 மாசம் வயிற்றுல.
ஆ ஆ 7 மாசம் வயிற்றுல நாயை விட்டு கடிக்க விட்டேன். ஐயோ அப்பாடி, வேற என்ன பண்ண?
தூக்காத இடம்லாம் நான் தூக்க வச்சு
ஓ தூக்காடான்னு தூக்க வச்ச உன்னை கண்டுபிடிக்க முடியல.
கண்டுபிடிக்க முடியல என்னைய.
ஐயோ அப்பாடி, இப்ப மட்டும் எப்படி வந்து பேசுன? இங்க மட்டும் எப்படிடா பேசுன?
இங்க சாமி தப்பிக்க முடியல என்னால.
தப்பிக்க முடியல, அதனால பேசிட்டீங்க. சரி, உங்க அருமை மேல தெரிஞ்சுக்கிட்டான். சரி, நீ மட்டும் தான் இருக்கியா, வேற யார் இருக்காளா? சொல்லுங்க.
இன்னும் நிறைய இருக்கு.
இன்னும் நிறைய பேர் இருக்காங்களா? நாளைக்கு காலையில ஆகி போறோம், 150 பேர் இருப்பா. டேய் ஒதுங்கி இருக்கா. சரி, உனக்கு என்ன வேணும் இந்த புள்ளைய விட்டு போறதுக்கு?
எனக்கா எனக்கா எனக்கு
ஆ, உனக்கு தான். ஆ ஆ
எனக்கு சாராயம் வேணும்.
சாராயம் வேணும். அடுத்து
அடுத்து அப்புறம் சொல்லுவேன்.
அப்புறம் சொல்லுவியா? சரி, இப்போ தான் போயிருக்காங்க.
எனக்கு சாராயம் வேணும்.
இவ்வளோ நேரம் எங்கேயோ இது விளையாட்டுக்கு இருந்தாங்க. எனக்கு கிச்சு கிச்சு நம்ம இப்போ தான் போயிருக்காங்க விளையாட்டு. சரியா? சாராயம் குடிச்சு என்ன பண்ணுவ? அப்ப என்ன குடிப்பழக்கம் உண்டா உனக்கு?
நான் ஃபுல்லாக குடியாகிறேன்.
ஃபுல்லாக குடியாக்காரன காசு எப்படி வரும் உனக்கு?
என் ஆளு கொடுப்பாள்ல எனக்கு.
ஓ, ஆள் கொடுத்து குடிக்கிறானா நீ? பரவாயில்லடா, ஆள் கொடுத்து குடிக்கிறாங்க. அப்போ பாசம் ஒதுக்க முடியாது. உன் ஆளுக்கு எப்படி வருமானம் வந்து 1000 பேர் தெரிஞ்சு கொஞ்ச நேரம் பேச நீங்க போயிருக்காங்க வரட்டும். உன் ஆளுக்கு வருமானம் வசதியா? எப்படி எப்படி வசதி?
புருஷன்
ஓ போச்சுடா, இன்னொருத்த பொண்டாட்டியை போய் பார்த்துக்காடா, இது மான கட்ட வேண்டாம். அதை முடிச்சு என்ன பண்ணுவான்?
கவர்மெண்ட் வேலை பார்க்கிறேன்.
கவர்மெண்ட் வேலை அப்படி சுயமா தான் பிடிச்சிருக்காங்க. இதுல வேற பிரிய முடியல, இவனை என்ன பண்றது? செத்ததுதான் கரெக்ட். கவர்மெண்ட் வேலை என்ன வேலை பார்க்கணும்?
போலீஸ்.
இந்த பிள்ளைங்களாம் வேண்டாம், பெரிய பிரச்சனை ஆயிட்டு வரும். அவன் போயிட்டு போறான். அதனால வருமானம் அதிகமா வருமா?
என் ஆளு எனக்கு கொடுப்பா, நிறையா கொடுப்பா, நிறையா வாங்கியிருக்கேன்.
எவ்வளவு வாங்கியிருப்ப இது வரைக்கும்? எவ்வளவு நீ சொல்லுங்க தெரிஞ்சு உங்க அருமை பெருமைய. அவர்கிட்ட வாங்கி நீ எத்தனை ஓட்டு அடிச்சிருப்ப?
நிறையா போட்டுரு. போதைக்காரன் எந்த நாளும் போதையில்
எந்த போதக்கார கஷ்டப்பட தானே அவருடைய அருமை தெரியும். அனாமத்தா வர்றது தானே. அவன் சம்பாரிச்சு கொடுக்க கொடுக்க இங்கிட்டு வந்துடும். உண்மைகளை முடிஞ்சு வச்சு இதான் கதி. இது வாங்கி வாங்கி கொடுக்கல் வந்துரு. சரி, எத்தனை கோட்டை அடிச்சிருப்ப விட மாட்டேன் வாங்கி?
நான் ஒரு நாளைக்கு 10 கோட்டு அடிப்பேன்.
10 கோட்டுனா பாத்துக்கடா, உங்களுக்கு காசு வருமா 10 கோட்டுக்கு? சரி ரைட்டு, வேற என்ன வாங்கியிருக்க விளைய மாட்டேன்?
நிறையா வாங்கியிருக்கேன்.
நகை பகை எதுவும் வாங்கியிருக்கியா?
நான் வாங்கி கொண்டு என் பொண்டாட்டிக்கு கொடுப்பேன்.
இப்படி போடுறா, இந்த பொண்டாட்டி தான் வாங்கி அந்த பொண்டாட்டி கொடுத்துருவானா? இப்படி தான் குடும்பத்தை பார்த்துக்கணும். எப்படி பார்த்துக்கணும்? இங்கே கவனமாக இருந்தால் நான் பேர் கேட்க முடியும். பரவாயில்ல, அப்படித்தான் இருக்கணும். ஊர் ரெண்டு கேட்டால் கூத்தாடிக்கு தொப்பு. எப்படி ஊர் ரெண்டு கேட்டால் கூத்தாடிக்கு தொப்பு. வாங்கி கொடுத்துருக்கியா? சரி, ஓ பொண்டாட்டி எங்கடா இருக்கு இப்போ? ஓ பொண்டாட்டி எங்கே இருக்கு? சும்மா வெக்கப்படாம சரி, ஓ பொண்டாட்டி எங்கே இருக்கு? சரி, நான் கேட்குறது தப்பா நினச்சிக்கிறாத. ஓ பொண்டாட்டி இது மாதிரி அடுத்தவன் இடைஞ்சு போனால் உனக்கு கோவம் வருமா வராதா? வருமா வராதா?
நான் விடுவேனா?
அது மட்டும் உனக்கு தங்கம் ஏண்டா? டேய் அப்ப சரி, இது சரி சரி பரவாயில்ல இருக்கட்டும். ரொம்ப நல்லா வந்தேன். அப்புறம் ஏன் செத்த?
எங்களை பிரிச்சுட்டாங்க.
ஓ, பிரிச்சுட்டா அதனால செத்து போயிட்டிய. இப்போ உன் முன்னாடி மட்டும் கூட்டி போயிருக்கியா? அதையும் கூட்டி போயிட்டியா? யார் யார் கூட்டி போயிருக்க?
நிறைய ஆளை கூட்டிட்டு போயிருக்கு.
நிறைய பேர். எத்தனை பேர் இருக்கும்?
இதையும் இந்த தூக்கணும்னு பார்த்து
இதையும் தூக்கணும்னு பாத்தியா? அப்புறம் ஏன் தூக்க முடியல?
என் கருப்பை விட மாட்டேன்ட்டேன்.
எந்த கருப்பை விட மாட்டேன்ட்டான்?
குல தெய்வம் ஒன்று இருக்குல்ல,
குழந்தை ஒண்ணு இருக்கு, அதனால விடலாட்டு தூக்கி இருப்ப.
அது பயங்கரமான தெய்வம். அது
அப்படி மீறி அது மேல எப்படி இருந்த நீ? மீறி எப்படி இருந்த? சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நம்ம பேச்ச உனக்கு அந்த தேவையான வந்துருச்சு. இப்ப என்ன சரக்கு வேணுமா?
சரக்கு வேணாம்.
யார் கையில வாங்கி குடிக்க போறப்ப? கொண்ட சரக்கு எப்படி குடிக்கிறாங்க பார்த்து. தங்கப்புல ஓசி குடிக்கார இல்ல, அடுத்த முன்னாடி வாங்கி வாங்கி குடிச்சவன் நீ கருப்பட்டு வாங்கி கொடுத்தா குடுறா. இந்த வா, இப்படி வா. எப்படி பாட்டை உடைக்கணும்னு பார்ப்போம். ஒரு வேலைக்கு 10 கோட்டு அடிக்கிறேன், எப்படி உடைக்க உட பார்த்து. பொம்பளை புள்ள கம்மியாக தான் குடிக்கணும். கம்மியாக குடிக்கணும். நிறைய பேர் பார்க்கணும்ல. எப்படி எடுத்துக்க, இங்கிட்டு வா. அப்ப நீ குடிச்சிட்டு பண்ணா நின்று அடுத்த ஆளை பார்க்கணும்னா கொஞ்சமா குடி, கொஞ்சமா குடி. ஆனா இங்கிட்டு வாட நின்றா. வாடை எடுத்துக்கலாம், வாடை எடுத்துக்கலாம், வாடை எடுத்துக்கலாம். விட்றா. டேய், ஏன் பொம்பளை புள்ள, பொம்பளை புள்ள.
என்ன
ஐயோ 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 ஏய் ஏய், ஐயோ. சரி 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 சரி, கொஞ்சம் குடிச்சுக்க. நான் கையை பிடிச்சி கொஞ்சம் குடிச்சுக்க, குடிச்சு குடிச்சு, கொஞ்சமா கொஞ்சமா. வாடை எடுத்துக்கலாம். கடவுள்.
நீங்க தான் புதுசா வந்திருக்கீங்களா?
ஐயா அப்பா, என்னடா அவன் எப்படி குடிக்கிறான்? சண்டை எப்படி நடக்குது? கற்பனை சாட்சி பண்ணாமல இப்படி மண்ணு கட்டியடா கற்பனை கட்டிய. சரி, வேற என்ன வேணும்? வேற என்னப்பா வேணும்? வேற என்ன வேணும்? சரி, சத்தியம் பண்ணலாமா? சத்தியம் பண்ணு. வைகுண்ட சத்தியமா?
சாத்தா மேல சத்தியமா, ஆண்டி கருப்பன சத்தியம்,
பாடி கற்பனை சத்தியமா? இங்க கூப்பிட தேவன சத்தியமா? இந்த புள்ளோட மட்டும் போயிடுறேன். முக்காலு சத்தியம் சொல்லிட்டு முக்கால் சத்தியமா போயிடுறேன், போயிடுறேன், சத்தியமா போயிடுறேன்.
சத்தியமா போயிடுறேன் போயிடுறேன் போயிடுறேன்.
அடுத்த ஆள்வா, அடுத்த ஆள்வா, எந்திரே எந்திர, அடுத்த ஆள்வா. அப்படி சலக்கமா ஒரு ஆளு வித்தியாசமான ஆளா தான் இருக்க முடியாது இருக்கு. ஏய் ஏய் ஓய், எப்பா என்ன மிரட்டாளா வருது? போதை ஏறி போச்சா என்னன்னு தெரியலையே. யார் வந்திருக்கீங்க? யார் வந்திருக்கீங்க? ஆனா பெண்ணா? வெக்கப்படாம சொல்லுங்க. ஒன்றரை கண்ணால பார்க்க கூடாது சாமியை. யார் வந்திருக்கீங்க சொல்லுங்க. என்ன இப்படி பண்றான்? யார் வந்திருக்க? ஆனா பெண்ணா? ஆனா சொல்லு. உஷா அப்படின்னு பேர் இருக்கா? யாரு சொல்லு? யாரையா வந்திருக்க? ஆனா பெண்ணா?
பண்ண வந்திருக்கேன்.
பெண்ணு வந்திருக்கிய. பொண்ணு அழகாத்தான் இருக்கு. உங்க பேர்? உங்க பேர் என்ன சொல்லுங்க? பேர் என்ன? வெள்ளை அம்மா. புருஷன் கிட்ட தெரியாம தெரியாம பணத்தை கொடுத்தா. சரி வா, பரவாயில்ல இருக்கட்டும். நீ ஏன் செத்த? எதுக்கு செத்த?
என்னால பிரிஞ்சு இருக்க முடியல.
ஓ, அப்போல பிட்டு அப்படி பாடுறா. இப்படிதான் குடும்பம் பண்ணணும். என்ன பண்ணணும்? சரி ரைட்டு. நீ எப்படி செத்த?
நான் மருந்தை குடிச்சிட்டு செத்தேன்.
என்ன மருந்து கொடுத்தீங்க?
நானா கொரோனா மருந்து
நான் தான் கொரோனா மருந்து. எங்க ஆஸ்திர போய் செத்தியலா, வீட்டுல செத்தியலா? ஏன் மேல ஆட்டாத, எங்க போய் செத்த?
வயக்காட்டுல
வயக்காட்டுல செத்தியா? உன்னை எரிச்சால போச்சாளா?
என்னை எரிச்சாங்க.
இந்த புள்ள மேல எப்படி வந்த நீ?
நாங்க ரெண்டு பேருமே ஒன்று சேர்ந்தே திரியிறோமே.
ஒண்ணு சேர்ந்தே தெரியலமே, எங்களை யார் என்ன பண்ண முடியும்?
நாங்க செத்து ஒன்று சேர்ந்துதான் திரியிறோம்.
அப்படி போடுங்க, இப்படித்தான் இருக்கணும். நீ அப்படி இருப்பியா? சரி, செத்து ஒண்ணு சேர்ந்து எத்தனை குடும்பத்தை மாதிரி கெடுத்திருக்கீங்க?
ரொம்ப ஒருத்தருக்கு தான் எடுத்துருக்கோம்.
அப்படித்தான் இருக்கணும். எப்படி இருக்கணும்? அப்படித்தான் இருக்கணும். சரி, இந்த புள்ள மேல இருந்து நீ என்ன தொந்தரவு பண்ண?
எவ்வளோ நல்லா இருந்தா நான் ரொம்ப தொந்தரவு கொடுத்துருக்கேன்.
என்ன கொடுத்தீங்க தொந்தரவு சொல்லுங்க, தெரிஞ்சுக்கோங்க. அருமை பெருமை வெள்ளையம்மா சொல்லுமா.
நைட்டெல்லாம் போய் கூப்பிடுவேன்.
எங்க கூப்பிடுவ? உனக்கு துணைக்கா? சரி, என்ன சொல்ல கூப்பிட்டா?
எனக்கு என்ன டயம் இருக்கு, குறுக்க வந்து இன்னும்படியே மறைச்சிரும்.
டயம் இருக்கு. யார் மறிக்கிறது எப்படி?
நான் தெய்வம் தான்.
தெய்வம் வந்தா அதனால உன்னால ஒண்ணும் பண்ண முடியல. அவங்க தெய்வம் இருக்கும்போது இந்த பிள்ளைய போட்டு இந்த ஆட்ட ஆட்டையில இல்லைன்னா என்ன பண்ணுவிய? பிச்சு தின்றுப்பியா? அப்படித்தானே புருஷனும் கொண்டாடியுமா?
மிச்ச நேரம் தின்றுப்பேன், கூட்டிட்டு போயிருப்பேன்.
எங்க
எனக்கு துணைக்கு
இப்ப என்ன எத்தனை பேர் துணைக்கு வச்சிருக்கிய?
நான் ரொம்ப வெத்த துணைக்கு வச்சிருக்கேன்.
எத்தனை பேர் சொல்லுங்க தெரிஞ்சுக்குவோம்.
நான் நெருக்கி ஒரு 10 ஏத்த கொண்டுட்டு போயிருக்கேன்.
இது பத்தாதா உனக்கு இன்னுமா வேணும்? சரி இருக்கட்டும், தப்பிச்சுக்கிச்சா?
தப்பிச்சுக்கிச்சு.
சரி, இந்த பிள்ளைய கொண்டுறதால உனக்கு என்ன லாபம்?
எனக்கு பிடிச்சது கூட்டிட்டு போகணும்னு பார்த்தேன்.
ஆம்பளை பிடிக்குமா பொம்பளை பிடிக்குமா உனக்கு?
எனக்கு ஆம்பளையும் பிடிக்கும் பொம்பளையும் பிடிக்கும்.
ரெண்டுமே பிடிக்குமா? அப்படித்தான் இருக்கணும். சரி ரைட்டு, உனக்கு என்ன வேணும் இந்த பிள்ளைய விட்டு போறதுக்கு?
நான் நைட்டு கூட தலைமாட்டுக்கிட்ட எடுத்து வச்சிருந்தேனே, தப்பிச்சுக்கிச்சு.
என்ன எடுத்து வச்சிருந்த? என்ன எடுத்து வச்சிருந்த தலைமாட்டுக்கிட்ட?
குருண மருந்து
ஐயோ போச்சுடா.
நான் ஒரு வாரமா கொண்டாந்து வச்சிருக்கேனே.
குருண மருந்தா? எப்ப வீடெல்லாம் தேடிங்கப்பா, குருண மருந்தா எடுத்து வெளியே போட்டுருங்க. அப்படியா?
நான் ஒரு வாரமா வாங்கி வச்சிருந்தேன். அந்த காவக்கார ஒருத்தன் நிற்கிறேன்ல அந்த பிள்ளை மேல, அவன் விட மாட்டேன்ட்டேன்.
ஆமா, விட மாட்டேன்ட்டான். சரி, எத்தனை வருஷம் ஆச்சு நீ வந்து?
நானும் வந்து 19 வருஷம் ஆச்சு,
19 வருஷம். ரொம்ப பெருமையா. 19 வருஷம் உன்னை யாரும் கண்டுபிடிக்கலையா?
கண்டுபிடிக்க முடியல.
என்ன காரணம்?
நான் அவனே ஏமாத்திட்டு ஒளிஞ்சிருந்தேன்.
அப்படியே அப்படி போடுறாரு வாழ. அப்படி தர இன்னைக்கு மட்டும் எப்படி வந்தீங்க?
மாட்டிக்கிட்டு
ஓ, மாட்டிக்கிட்டீங்களா? சரி அம்மா, நீ அழகா இருக்க, நல்ல பிள்ளையா இருக்க, தங்க பிள்ளை, உனக்கு என்னம்மா வேணும்?
எனக்கா
ஆ கேளுங்க, என்ன வேணும் கேளுங்க. ஆ உங்களுக்கு தான், எனக்கு எனக்கண்ணா கேளுங்க, என்ன வேணும் அப்படின்னா நாக்கு நீட்டுற
எனக்கு பொட்டக்கோழி வேணும்.
அதுல நாக்கு நீட்டுறது சொல்லுங்களே. பொட்டைக்குழி கேட்கறியா? உனக்கு பொட்டைக்குழி என்ன சம்பந்தம்? நீ செத்தவ. கேட்கிற காரணம்
எனக்கு பொட்டைக்கோழி வேணும்.
என்ன காரணம் சொல்லு தர்றேன். உன் கூட யார் இணைஞ்சிருக்கா தெரிஞ்சுக்கணும்ல. வெறும் என்ன பொட்டைகளை கேட்காத, நீ யாருன்னு சொல்லு, இப்போ உண்மையை சொல்லு.
காளி ஏமாந்து
அப்படி சொல்லு. காளி எந்த காளிமா?
காளி
எந்த காளின்னு சொல்லுங்க. எந்த காளி அடைஞ்சிருக்கோம் கூட?
உதிரக்காளி. நீ மருந்து குடிச்சோன்னா அதுவும் வந்து அலைஞ்சுக்கிச்சா?
ஆமா ஆமா.
அதான் உனக்கு பணத்தை கொடுக்குறதா? அதான் பணத்தை கொடுக்குறதா? சரி, உனக்கு கோழி வேணும், வேற எதுவும் வேணுமா?
எனக்கு வேற எதுவும் வேணாம்.
கோழியை குடிச்சிட்டு எங்கே போவிய?
நான் போயிடுவேன்.
எங்கேன்னு சொல்லுங்க, தெரிஞ்சுக்கோ, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
மதுரகாளி ஒரு மரம் ஒன்று இருக்கு,
எங்க இருக்கு மரம்
சொல்லட்டுமா?
சொல்லுங்க, தெரிஞ்சுக்குவோம்.
ஒரு குளம், சாத்தினி குளம்.
எந்த குளம்? எங்க இருக்கு சாத்திரி குளம்?
அந்த குளத்து எல்லையில்
இல்ல இல்ல இருக்காப்பா, சாத்திரி குளம் இருக்காப்பா. சரி, அங்கன்னா என்ன மரம்?
காளி
நீ காளி காக்குற காளியா இல்ல குடும்பத்தை கெடுக்கிற காளியா? சொல்லு, தெரிஞ்சுக்குவோம். உன்னை கும்பிட்றாங்களா?
கும்பிட்றாங்கதான்,
அப்புறம் இந்த மாதிரி கெடுதல் பண்ணலாமா?
கும்பிட்றாங்க. இருந்தாலும் நான் அதில் தான் போய் அணைஞ்சுக்குவேன்.
ஓஹோ, அப்படியா? சரி, இப்ப நேரம் அங்க போயிடுறியா?
நான் போயிடுறேன்.
காவி கடிச்சு குடிச்சுக்கிறியா?
கோழி வேணும் எனக்கு, எனக்கு பொட்டை கோழி வேணும்.
தர்றேன். பொட்டை கோழி கொண்டாப்பா, கருங்கோழி, பொட்டை கோழி, பொட்டை கோழி கொண்டா.
பொட்டை கோழி வேணும்.
இந்த அப்படி சந்தோஷமா அப்படி உனக்கு கேட்டவன கொடுக்கல, கடிச்சு குடி. ஏன் என்ன முறைக்கிற? நான் தான் உனக்கு குடிச்சிட்டேன். குடி. இங்க ஓடாத, அங்கே நல்லா குடிச்சுக்க ரத்தத்தை. ஏன் சுத்தி பம்பரமா வருதுடா. ரத்தத்தை குடி, நீ பால வாயில வச்சுக்கிட்டு இருக்காம கடிச்சு குடி. குடி, குடி, நல்லா குடி. நல்லா குடிச்சுக்க, குடிச்சுக்க. ஏன்னா வேணும் உனக்கு தெம்பு வேணும்ல, இங்கே தான் போறதுக்கு. அப்பா கோழி உங்களுக்கு வேணுமா? சென்ட்ரிங்கார நல்லா கொஞ்சம். ஏன் என்ன கிட்ட வராது, என்ன கிட்ட வராது, அங்கே என்ன குடி, உனக்கு எனக்கு ஆகாது. குடி என்ன தூக்கி ஏறி, அப்படி அப்படியே தூக்கி ஏறி, தூக்கி ஏறி போச்சுடா. அப்பா பாப்பா சந்தோஷமா? வேற என்னம்மா வேணும் உனக்கு? சிரிப்பா பாரு, வேற என்ன வேணும்? ரொம்ப சிரிக்காத. என்ன வேணும் உனக்கு? போதுமா, போயிடுறியா? வயசு உனக்கு அப்பாடி கொஞ்சம் உசுருக்குன்னு நினைக்கிறேன். போகும்போது பார்த்து முக்காலு சத்தியமா?
காளி சத்தியமா,
ரத்தம் நல்லா இருந்துச்சா? எப்படி சொட்ட போடுற? முக்காலு சத்தியமா?
காளி சத்தியமா, தாத்தா மேல சத்தியமா, காளி கர்ப்பன சத்தியமா, கூப்பிடுறேன் உள்ள போயிரு.
சமயத்தை ஆத்தமிழ சத்தியமா? பாண்டி கற்பனை சத்தியமா? இங்க கூப்பிடுற தெய்வம்ல சத்தியமா? இந்த புள்ள உடம்பு விட்டு இப்பயே போயிடுறேன். சத்தியம், முக்கால் சத்தியம். அடே தீய போயிடுறேன்.
காளி சத்தியம்.
எந்திரி, அடுத்த ஆளை பார்ப்போம். ஐயோ அப்பாடி, ஏடா முடி முட்டை முடியா வருது? நல்லா ஆவேசமா. என்ன கண்ணடிக்கிறா? என்னடா அது? ஏன்னா உன்னைய பார்த்து கண்ணடிக்கிறா, கண்ணடிக்கிறா என்னன்னு தெரியல. வா அப்படி நாக்கத்துறப்ப ஏடா வித்தியாச வித்தியாசம் நடக்கும். சரி பரவாயில்ல இருக்கட்டும். வாங்க அப்படி வாங்க. யார் வந்திருக்கீங்க?
மிரட்டாம சொல்லு, யார் வந்திருக்க சொல்லு, யார் வந்திருக்க?
காளி.
என்ன காளி? எந்த காளின்னு சொல்லுங்க. அட எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியுமா வேணாமா? எந்த காளி வந்திருக்கிய?
மாடக்காளி.
ஐயோ அப்பாடி, மாடக்காளியா இருந்தா எங்கடா அவன்? டேய் எங்கடா போயிட்டான் அவன்? மாடக்காளி எந்த இலையில இருந்து வந்தியா? எதுக்காக வந்தியா அந்த புள்ள மேல? ம், யாரு வர சொன்னது?
நானா வந்து
எப்படி வந்த?
என்ன ஏதோ ஏவி விட்டு வர சொல்லியிருக்காங்க.
எதுக்கு ஏவி விட்டு வர சொன்னாங்க?
குடும்பத்தை அழிக்கதே.
குடும்பத்தை அழிக்கவா? எங்க இருந்து வந்தா? யார் ஏவி விட்டது?
நான் எட்டி இருந்து வந்திருக்கேன்.
எந்த இலையில இருந்து வந்திருக்கிய மாடக்காளி? சரிப்பா பாருடா. எந்த இலையில இருந்து வந்திருக்கிய?
நான் கேரளாவில இருந்து வந்திருக்கேன்.
கேரளா மாடக்காளியா? நீங்க வந்து எத்தனை வருஷம் ஆச்சு? அட முறைக்காத முறைக்காத, நான் உன்ன மாதிரி நிறைய பேரை பார்த்துருக்கேன். சரியா? அதனால முறைச்சல பயப்பட மாட்டேன். நீ வந்து எவ்வளவு நாள் ஆச்சு?
நான் வந்து 8 வருஷம் ஆச்சு.
ஆ 8 வருஷம் ஆச்சு. சரி, வந்து 8 வருஷமா அந்த பிள்ளை மேல இருந்து என்னென்ன கெடுதல் பண்ணியிருக்க?
ரொம்ப கெடுதல் பண்ணியிருக்கேன்.
என்ன பண்ணீங்க சொல்லுங்க மாடக்காளி.
நான் வந்து எல்லாம் அழிச்சிட்டேனே.
என்ன அடிச்ச சொல்லு, தெரிஞ்சுக்கணும்ல. என்ன அழிச்சிருக்கணும் தெரியுமா வேணாமாங்க? என்ன அழிச்சிய?
குடும்பத்தை அழிச்சிட்டு.
என்ன குடும்பத்தை என்ன அழிச்ச சொல்லு.
நான் எனக்கு காய் குடிக்கிற நேரம்லாம் அங்கே எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா குடிச்சுக்குவேன்.
ஆ, என்ன குடிச்ச?
மாட்டை குடிச்சேன், ஆட்டை குடிச்சேன், மனுஷனை தான் குடிக்க முடியல.
மாட்டை குடிச்ச, ஆட்டை குடிச்ச. ஏன் என்ன காரணம்?
மனுஷனை குடிக்க வரையில தான் வந்து மறிச்சிடுறேன்.
ஆ, யார் அது?
இந்த எட்டி ஒருத்தன் இருக்கேன்.
8 பேர். அவன் பேரு?
என் பேரா?
ஆ ஆ சொல்லுங்க, அவன் பேர் என்ன?
அவன் எட்டி வந்து இந்த புள்ள மேலே இருந்துக்கிட்டேன்.
அவன் பேர் சொல்லு.
என் பேரு
ஆ சொல்லு தெரிஞ்சுக்க அவன் பேரு. ஆ,
பாண்டின்னு ஒருத்தன் வந்து மறைச்சு விட்றேன்.
பாண்டிக்கு எவ்வளோ வீரஜூரம் அவன் இருக்கும்போது நீ வர முடியுமா? அதனால முடியல உனக்கு.
முடியல. இல்லைன்னா நான் சாப்பிட்டுருப்பேன்.
யார என்ன சாப்பிட்ற மாதிரி கையை காட்டுற? அந்த பிள்ளை சாப்பிட்டுருப்பியா? வந்து 8 வருஷம் ஆச்சு, பல துன்பத்தை பண்ணியிருக்க. உனக்கு இப்போ என்ன வேணும் இப்போ அந்த பிள்ளை விட்டு போறதுக்கு?
எனக்கா நான் சாப்பிட்றதே வேற.
ஆ, என்ன சாப்பிடுவ?
நான் சாப்பிட்றது எருமை மாட்டுக்கறி.
என்னன்னு சொல்லு. எரும மாட்டு கறி இங்கே தர மாட்டேன், உனக்கு தெரியுமா?
அதே கொடுக்க மாட்டியே.
கொடுக்க மாட்டியே, அதான் நல்லா தெரியுமே. அதான் கொடுக்க மாட்டியே, அது தர மாட்டேன். எரும மாட்டு கறி கொடுக்க கூடாது, ஏன்னா நல்லது பண்றேன். உனக்கு வேற என்ன கறி வேணும் இப்போ?
எனக்கா
ஆ, ஏதாச்சும் கொடு. அப்படித்தானே? அப்படித்தானே?
ஏதோ ஒன்று கொடு.
ஏதோ ஒன்று கொடு. தள்ளிடுமா, தள்ளி. இப்படி உட்காந்து சாப்பிட்றியா, நின்று சாப்பிட்றியா? உட்காந்து சாப்பிடு.
நான் உட்காந்து சாப்பிட்றேன், போய் இன்னும் சாப்பிட சொல்கிறேன்.
அதான் உட்காந்து சாப்பிடு, உட்காந்து சாப்பிடு. உன்னை நிக்க சொல்ல, உட்காந்து உட்காந்து. மாடக்காளி மந்திரக்காளி, கேரளா இலையிலேருந்து குடும்பத்தை கெடுக்க வந்தாயா? சாப்பிடாத்தா, அருமையான கறி சாப்பிடு.
நல்லா இருக்கா? யாரா எச்சி விடுறது? என்ன உனக்கு வேணுமா? அங்கேயே எங்க வா. உனக்கு வேணுமா? சாப்பிடு.
நான் கொடுக்க மாட்டியா?
கொடுக்க மாட்டேன்னு தெரியுமே, நீ எப்படி கொடுப்ப? நான் கொடுக்க மாட்டேன், எப்படி கொடுப்ப? சரி சாப்பிடு சாப்பிடு. ஏன் என்னை இப்படி பார்க்குற? நான் எதிரியா உனக்கு?
என்னன்னே விரட்டிட்டிய நீ.
நான் அதனால என்னை பார்க்குறியா? சரி விடு, பார்த்து விடு. என்ன பண்ணுற? கூட்டியாந்து விட்டா நான் வெட்டி தானே ஆகணும். ம் சாப்பிடு சீக்கிரம்.
நான் எடுத்துக்கிட்டு போகலான்னு பார்த்தா என்னை விரட்டிட்டேன்.
அப்போ என்ன விட்றது? என்னிட நான் ஒப்படைச்சா என்ன பண்ண முடியும்? சாப்பிடு.
ஒரு நாள் விட்டுருந்தா எடுத்துருப்பேன்ல.
ஒரு நாள் விட்டுருந்தா எடுத்துருப்பியா? சரி பார்ப்போம். சாப்பிடு சாப்பிடு டக்குன்னு.